அதான் விஷயம். அப்போ தீன் யார்? அல்லாஹ்வுடைய வல்லமையில இவங்க சந்தேகப்படுறாங்க. இங்கே வேலை என்னன்னா, ரசூல்லாவுக்கு வந்து ஆட்கள் வந்து தேவை கிடையாது. அல்லாஹ் நினச்சா ஒரு நிமிஷத்தில் ரோமாபுரியும் பாரசீகத்தையும் புரட்டி போட்டுற முடியும். அப்போ அதை தான் அல்லாஹ் என்ன இடத்துல என்ன சொல்கிறான், நீங்கள் உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சி, அந்த உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சி என்ன அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, அந்த ஆட்சி அதிகாரம் இப்போவே வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? உடனே கிலாஃபத் வந்துரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ இன்றைக்கி நமக்கு மெசேஜ் என்ன சொல்கிறான், கிலாஃபத்துக்காக வேலையே நம்ம செய்யலை, நம்ம தௌஹீதுக்காக வேலை செய்கிறோம். புரியுது? நம்ம அழுவுற அழுவாச்சு எதுக்கு? இன்னைக்கு சிலர் பேர் கிலாஃபத்துக்காக வேலை செய்கிறான். கிலாஃபத் வந்துடணும், கிலாஃபத் வந்துடணும். எதுக்கு? தீனுடைய புரிதலே அவனுக்கு இருக்காது. கிலாஃபத் பேசுவான், அவங்களால நமக்கு கெட்ட பேர். ஒன்றுமே இருக்காது, தீனுடைய அம்சங்களே அவங்ககிட்ட இருக்காது. ஒரு குரானுடைய ஒரு புரிதல் இருக்காது, தொழுகை இருக்காது, நோன்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா கிலாஃபத் ஊர் பூரா பேசிட்டு திரிவாங்க. அவங்கள வச்சு நம்மளை என்ன பண்ணுவோம், இந்த குரூப்பே இப்படி தான்பாங்க, நம்மளை ஒரே குரூப் ஆக்கிடுவாங்க. அந்த குரூப்பையும் இந்த நம்மளே என்ன பண்ணிடுவாங்க, ஒரே குரூப்புன்றுவாங்க. ஏன்னா அவங்க எதுக்காக கிலாஃபத்தை விரும்புகிறாங்க தெரியுமா? அந்த ஒரு கூட்டம். ஏன்னா முஸ்லீம்கள் டாமினேஷன் ஆயிடுவாங்கள்ல, முஸ்லீம்கள் மிகைச்சிருவாங்க, பவர் நம்ம கையில் வந்துடும், நாம பெரிய ஆள் ஆயிடலாம், வறுமை ஒளிஞ்சிரும். அல்லது துனியாவுடைய ஃபாய்தாக்கள். கிலாஃபத்துடைய துனியா ஃபாய்தா என்ன? வறுமை ஒளிஞ்சு போயிடும், நீதி நிலைநாட்டப்படும், ஊர் அமைதியாக இருக்கும். நமக்கு இது பர்பஸே கிடையாது. நம்முடைய பர்பஸ் என்ன? அதிகாரம் அல்லாவுடையது, அது அவன் கையில் இருக்கணும். இதுதான் விஷயம். நம்ம என்ன பேசுகிறோம்? தௌஹீது பேசுகிறோம். இவன் என்னம்பாங்க, கிலாஃபத் வேணாம் தௌஹீது. கிலாஃபத் தான் ஏன் தௌஹீது? அது இல்லாமல் என்னத்த போய் இன்னொரு தௌஹீது இருக்க, அதுதான் தௌஹீது. அப்போ அந்த நமக்கு என்ன, அல்லாவுடைய அதிகாரம் அல்லாஹ் கையில் இருக்கணும். அல்லாவை தவிர மனிதன் எவனுக்கும் அடிமை இருக்கக்கூடாது. தௌஹீதில் எவனும் கை வைக்கக்கூடாது. அதுதான் இனில் ஹுக்மு இல்லா இல்லா லா இலாஹ இல்லல்லா. அல்லாவை தவிர வேற எவனும் கிடையாது. கட்டளையிடும் அதிகாரம் அல்லாவை தவிர வேற யாருக்கும் கிடையாது. நமக்கு இதுதான் டார்கெட். ரசூலுல்லாஹ் அப்படி பாடுபட்டு கொண்டாந்த கிலாஃபத்து எவ்வளோ நாள் நின்றுச்சு? 30 வருஷம் அல்லாஹ் தூக்கி போட்டானா இல்லையா? அல்லாவுக்கு தேவை கிலாஃபத்தே கிடையாது. இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்கணும், நம்முடைய லட்சியமும் என்னவா இருக்கணும்? கிலாஃபத் கொண்டு வருவது அல்ல, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவது. அல்லாஹ்வுடைய திருப்தி எப்போ பெறுவார், எப்படி பெற முடியும்? அதற்காக அவன் சொன்ன வழிமுறைப்படி சரியாக பாடுபட்டால். இன்னைக்கு குறுக்கு வழி வந்து கையாளுறாங்க பாருங்க, அந்த ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் டேஞ்சர். அவங்கள வச்சு தான் இந்த தீவிரவாதம் வளர்க்கப்படுது. இப்போ இந்த தீவிரவாதியெல்லாம் போகிறான்ல, ஐஎஸ்ஐஎஸ்ல போய் சேர்றான், எவன் சேர்றான். இப்போ ஜாரா நாசிம் யார்? கிலாஃபத் தானே அவன் பேசுறான். அவன் பேசுகிற கிலாஃபத் எது தெரியுமா? இது. அவன்கிட்ட போய் கேளுங்க பாருங்க, இஸ்லாமிய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. இஸ்லாமிய பொருளாதார கொள்கை என்னையா சொல்லியா அப்படின்னா தெரியாது. ஏன்னா அவங்க எங்கே ஸ்டடி பண்ணிட்டு வந்தாங்க? அவங்க வஹாபிசம்லேருந்து வந்தவங்க. அவங்க வந்து மௌலானா மௌதூதியை வந்து வழிகட்டவர்கள்னு சொல்லி ஃபத்வா கொடுக்குற கூட்டம் இது. நீங்கள் அல்கைதாவில் இருக்கிறவங்க, ஐஎஸ்ஐஎஸ்ல இருக்கிறவங்க, இல்லை மற்ற அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, இந்த தீவிரவாத அமைப்புகள், இவங்க இருக்கிறவங்களாம் யார்? சையத் குத்தூபுடைய ஃபாலோவரா, மௌலானா மௌதூதியுடைய ஃபாலோவரா, அல்லாமா இக்பாலுடைய ஃபாலோவரா? இவங்க எல்லாரையுமே வழிகட்டவர்கள்னு ஃபத்வா கொடுக்குறவங்க.
இவங்க எல்லாருமே அந்த சடங்குவாதிகள். பிரச்சனை இன பிரச்சனையாக அவங்க கையில் எடுத்துட்டாங்க, ஏரியா பிரச்சனையாக கையில் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கும் தௌஹீதுக்கும் இதே கிடையாது, அவங்க அந்த உசூல்கள்லேயே கிடையாது. ஏன்னா ஆயுதங்கள் மூலமாக கிலாஃபத் கொண்டு வர அந்த மெத்தட் இருக்குல்ல, அந்த மெத்தட் வந்து இது கிடையாது. நம்ம அதாவது ஒரு போய் இதை அதை வெடிகுண்டு வச்சு வெடிச்சிடுறது, இங்கே போய் தற்கொலை வெடிக்கிட்டு தாக்குதல் பண்ணுறது, இதெல்லாம் வச்சா கிலாஃபத் வருமா? பைத்தியக்காரன் மட்டும் போய் சர்ச்சில் போய் வைக்கிறான், பேசுகிறான். ஜாரா நாசிம் என்ன பேசுனா, உங்கள் கிலாஃபத்தை கொண்டு வரும், அதற்காக 3 சர்ச்சை செலக்ட் பண்ணியிருக்கோம். பாடிகளை அள்ளி கொள்வதற்கு தயாராகலுங்க. ஏன்னா முட்டாளு, தாவா பண்ணுறதும் போச்சு இருக்கிறது. அதோ அறிவு அந்த லட்சணத்தில் இருக்கும், ஆனால் பேசுறது என்ன கிலாஃபத். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த இறுதி காலகட்டத்தில் ஃபேக் கிலாஃபத் ஆட்கள் நிறைய வருவாங்க, உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சியை நோக்கி நீங்கள் போயிடாதீங்கிறான். அப்போ லட்சியத்திலேயே நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க, நீங்கள் உங்கள் கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருங்க, உங்கள் பேசிக்கை வந்து ஸ்டடி பண்ணிகிட்டே இருங்க, அதன் பக்கம் நீங்கள் கரெக்டாக போங்கிறான். இதில் இன்னொரு கூத்து என்னென்னா, இந்த பிரெஞ்சு புரட்சி இருக்குல்ல, இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மன்னராட்சியை ஒழிச்சு கட்டிட்டு மக்களாட்சி கொண்டு வந்தான் தெரியுமில்ல. மன்னராட்சியை ஒழிச்சு கட்டிட்டு அந்த எல்லாம் பெரிய கும்பல் கூடிருச்சு. மன்னர் அநியாயம் பண்ணுறாரு, இவன் அநியாயமாக இவன் மேலே வரி விதிக்கிறார் அப்படி இப்படின்னு எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு, அதுக்கு ஒரு லீடர் கிடச்சிட்டாங்க, எல்லாம் போய் அடிச்சு தூக்கியாச்சு. தூக்குனதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை என்னன்னா, ஆட்சி எப்படி பண்ணுறதுன்னு தெரியல யாருக்கு. அந்த சூறையாடின அந்த கூட்டத்துக்கு அரண்மனையே சூறையாடிருச்சு, எல்லாரையும் மன்னரை வந்து போட்டு தள்ளியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ணுறதுன்னு தெரியல, உட்காந்து கையை பசஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் யார் தெரியுமா ரன் பண்ணா? அதே கூட்டம் தான். யார் அந்த மந்திரி சபை இருந்துச்சுல்ல, அதே கூட்டம் மறுபடியும் ரன் பண்ணியிருக்கு. இது வந்து அமீனா சன் இஸ்லாஹி வந்து தாவத்தே தீன் और உஸ்கா தரீகக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, தாவத்தே இஸ்லாம் और உஸ்கா தரீகக்கார் அப்படின்னு ஒரு புக்கில் அதில் எழுதுறாரு. இந்த கூட்டத்துக்கு கூட்டம் கூடி முடிவு எடுத்துட்டாங்க, இன்னைக்கு கிலாஃபத் வந்துருச்சுன்னா என்ன நடக்கும்? இதே கூத்து தான் நடக்கும். ஏன் இஸ்லாம் என்ன பொருளாதாரம் பேசுன்னு அவனுக்கு முதல்ல புக்கு பேப்பர் ஒர்க்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். முதல்ல பேப்பர் என்ன நீங்கள் உட்காந்து பேப்பரில் உட்காந்துட்டு கிலாஃபத் பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்களாம் கிரவுண்டில் இறங்கி வேலை ஆடா முட்டாள். முதல்ல சித்தாந்தம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஐடியாலஜி ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் கிலாஃபத்துடைய A to Z தெரிஞ்சிருக்கணும், குரானுடைய நாலேஜ் அவ்வளோ இருக்கணும். அப்போ தான் விலை கொடுத்து வாங்க முடியாது, நம்மளை முட்டாளாக்க முடியாது, நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. அப்போது இந்த பேசிக் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், யார் இந்த போலி கிலாஃபத் பேசுவாங்க, அவங்ககிட்ட அரசியல் பேசுங்க பாருங்கள், உட்காந்து அருமையாக கேட்பாங்க. அதே அல்லாவுடைய அந்த பெயர்கள் இருக்குல்ல, 99 பெயர்கள், அதை ஒரு தப்சீராக பண்ணுங்க அப்படிமா. அல்லாஹ் வந்து ஜப்பாரு, ஜப்பாருக்கு டெஃபினேஷன் கொடுங்க உட்காந்து ஒரு அரை மணி நேரம். ஜப்பாருன்னா என்ன, ஜபுர்னா என்ன, அது மௌலானா மோதி அது எழுதியிருக்காரு.
ஏன்னா அவர் அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கும் புக் எழுதியிருக்கார். அவர் என்ன, அவர் வந்து உட்காந்து அரசியல் தத்துவம் பேசக்கூடியவரா? அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கு இவ்வளோ பெரிய புக் எழுதியிருக்கார். 99 பேர்கள் ஒவ்வொரு பண்புக்கு என்னென்ன விளக்கம் இருக்குது. தஃஹீமுல் குர்ஆன் படித்து பாருங்கள், அதுலேயும் இருக்கும், எல்லாம் எழுதியிருக்காங்க. அதான் சொல்கிறேன், நாங்கள் பேசுகிறது தௌஹீத், நம்ம கிலாஃபத் பேசலை, அதோடைய ஒரு அம்சம் அதுங்கிறோம், அதில் அது உள்ளடங்கும் அப்படிங்கிறோம். அப்போ இதுலேயும் புரிஞ்சுக்கணும், ஜமாத் இஸ்லாமியோட உறுப்பினர் சேர்க்கை அவர் எப்படி பண்ணார், ரொம்ப டிஃபிகல்ட். அதனால் அவர் சொல்லுவார், அந்த கூட இருக்கிற ஜமாத் மெம்பர்கள் பேசுவாங்களாமா, என்ன பேசுவாங்கன்னா, முதலமைச்சர் ஆகிறது ஈஸி, ஜமாத் இஸ்லாமியில் உறுப்பினர் ஆகிறது கஷ்டம். முதலமைச்சராக அந்த அளவுக்கு அவர் இது பண்ணி வச்சிருந்தார், டிசைன் பண்ணி வச்சிருந்தார். இன்றைக்கும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ அவர் யார்? அவர் ஹபீப் முகமது கேவிஎஸ். இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் அவருக்கு ஜமாத்து மெம்பர் கொடுத்துருக்காங்க, உறுப்பினருக்கு. அவங்க ரூல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் கெப்பாசிட்டி இருக்கணும், அந்த ரூலிங் அந்த நடத்தக்கூடிய அளவுக்கு வழி நடத்தக்கூடிய எல்லாருமே தலைவர்கள் தான். புரியுதா இல்லையா? அந்த உறுப்பினர்னு ஒருத்தன் ஆயிட்டானா, எந்த உறுப்பினரை தூக்கி மேல் போஸ்டிங்கில் உட்கார வச்சிங்கனாலும் செயல்படும். பிஜேபி நீங்கள் என்ன பண்ணுது? அடிப்படை சித்தாந்தம் ஸ்ட்ராங். எல்லாரும் என்ன பார்க்குறோம்? ஆர்எஸ்எஸ். அவங்க பிஜேபி பார்க்குறாங்க. பிஜேபியை பார்க்காதீங்கப்பா, ஆர்எஸ்எஸ் பாருங்க. ஆர்எஸ்எஸ் தான் ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா பிஜேபி கிடையாது. ஒரு லீடர் போயிட்டாங்கன்னா கொலாப்ஸ் ஆயிரும். யாரை லீடராக போட்டாலும் அதே மாதிரி வண்டி ஓடுதா? ஸ்ட்ரக்சர் என்ன? ஆர்எஸ்எஸ். நம்மளும் செய்ய வேண்டியது என்ன? அவங்க ஆயுத பயிற்சி அது நமக்கு தேவையில்லை. நம்மளும் செய்ய வேண்டியது என்ன? இந்த ஜமாத்து இதுதான் ரசூலா ஏற்படுத்தினது. ரசூலா ஏற்படுத்தினது அந்த கிலாஃபத்து கூட கிடையாது, அது ஒரு ஜமாத் ஏற்படுத்தினாங்க பாருங்க. இந்த 10 பேர் கொண்ட அந்த குழு, அந்த குழு தான் ஆர்எஸ்எஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த சித்தாந்தத்தை வந்து அவங்க ஸ்ட்ராங்காக வச்சுக்குவாங்க. எந்த ஆட்சியாளர், அபூபக்கர் வந்தாலும் ஆட்சி அப்படி தான் இருக்கும், உமர் வந்தாலும் ஆட்சி அப்படி தான் இருக்கும், உஸ்மான் ரலியல்லாஹு வந்தாலும் ஆட்சி அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு வந்தாலும் ஆட்சி அப்படி தான் இருக்கும். அந்த ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுக்காத முஆவியா ரலியல்லாஹு வந்தால் தான் ஆட்சி நாசமாக போகும். புரியுதா இல்லையா? அந்த ரசூல்லா ஏற்படுத்தின அந்த அந்த ஜமாத்துக்குள்ள அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்க வந்தால் மட்டும்தான் இவங்க மாட்டிக்குவாங்க. அப்போ ரசூல்லா அந்த கிளாஸ் தான் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்துக்கணும். அதுதான் வந்து பண்ண முடியல. இன்னும் சொல்ல போனால் ஒரு டாப் சீக்ரெட் என்ன தெரியுமா? ஹுசைன் ரலியல்லாஹு ஆரம்பித்ததும் அதுதான். ஹுசைன் ரலியல்லாஹு எதுக்காக போனாங்க தெரியுமா? அந்த ஜமாத்து மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு போனாங்க. அவங்க கிலாஃபத் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஹுசைன் ரலியல்லாஹு கொண்டுட்டா முடிஞ்சிருச்சு, கிலாஃபத் அதோட போயிடும். இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உருவாக்க போனாங்க. அப்புறம் நமக்கும் வந்து சித்தாந்தம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நம்மை நினைவு கூறுவதை விட்டும் எவனது இதயத்தை நாம் அலட்சியம் கொள்ள செய்துள்ளோமோ, எவன் தன் இச்சைப்படி வாழும் நடத்தையை மேற்கொண்டிருக்கிறானோ அவனுக்கும், எவன் தன் செயல்முறைகளில் வரம்பு மீறி சென்று கொண்டிருக்கிறானோ அவனுக்கும் நீர் கீழ்ப்படியாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யார் என்னை நினைக்காம இருக்கானோ, அதை விட்டும் அவனுடைய இதயம் அலட்சியமாக இருக்கும். இந்த காஃபிர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறதே இவங்க நம்புறதில்ல, அல்லாவை நினைவு கூறுவதும் இல்லை, தன் மனோ இச்சைப்படி அவன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனுக்கும் எவன் தன் செயல்முறைகளில் வரம்பு மீறி சென்று கொண்டிருக்கிறானோ, ரொம்ப ஓவராக அட்டகாசம் பண்ணிட்டே இருக்கிறான், இவனுக்கும் நீர் கீழ்ப்படியாதீர் அப்படிங்கிறான். இப்போ இந்த அல்லாவை அலட்சியம் செய்யக்கூடிய அந்த கூட்டம் வந்து பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், நாம் அவனை அப்படி பண்ணியிருக்கோங்கிறான். நம்மை நினைவு கூறுவதை விட்டும் எவனது இணையத்தை நாம் அலட்சியம் கொள்ள செய்தோமோ அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் இது செஞ்சான்னு வருது. அப்போ அல்லாஹ் செஞ்சான்னு எடுத்துக்கூடாது, முதல்ல அவன் தான் அல்லாஹ்வை அலட்சியம் பண்ணியிருக்கான், அதை அல்லாஹ் அதிகப்படுத்தியிருக்கான். புரியுதா இல்லையா? அப்போ அல்லாஹ் யாருக்குமே எடுத்தோன்னே என்ன பண்ணிட மாட்டான், முத்திரை வச்சிட மாட்டான். அப்போ அல்லாவை மறந்த கூட்டத்தை என்ன பண்ண சொல்கிறான், அவன் சொல்கிறத நீ கேட்டு ஃபாலோ பண்ணாத அப்படிங்கிறான். இது இறுதி கால உபதேசங்களில் ஒன்று. இப்போ WHO யார்? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் யார்? அல்லாவை நம்பி நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யக்கூடிய நல்லடியாரா? அவர் கொண்டாந்து ஒரு பரிந்துரை நீட்டுறாருன்னா நீட்டட்டும், அவங்களுடைய அடிமைகள் ஃபாலோ பண்ணட்டும். நீங்கள் அதை விட சிறந்த அடிமையால் நீங்கள் இருக்கீங்க. சரி, WHOடைய ரூல்ஸ் இன்றைக்கி UEFA euro cup நடக்குது, ஃபுட்பால் நடக்குது, ஃபுட்பாலில் ஃபாலோ பண்ணுறான்னா WHOடைய கைட்லைன்ஸ் அங்கே இருக்கா? ஹஜ்ஜில் நீ ஃபாலோ பண்ணுற, அல்லாவுடைய ஹஜ்ஜில் WHOடைய பைலா ஃபாலோ பண்ணப்படுது. வேர்ல்டு கப்பில் கிடையாது, இதில் யூரோ கப்பில் கிடையாது, விம்பிள்டனில் கிடையாது, இங்கிலாந்து பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது அதில் கிடையாது, ஃபார்முலா 1 ரேஸில் கிடையாது. பார்த்தீங்களா? உங்களை கூமுட்டையாக்கி அவங்க எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா? என்ன ஃபாலோ பண்ணுறீங்க? அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவன் மனோ இச்சப்படி போயிட்டுருக்கிறான், அவனை போய் நீ ஃபாலோ பண்ணுறியா? அப்போ யார் உலக வல்லரசு நாடுகள் யார்? வேர்ல்டு பேங்க் யார்? உலக வங்கி யார்? ஐநா சபை யார்? இந்த நிறுவனங்கள்லாம் யார்? இவங்களை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் முஸ்லீம்னு நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக கிடைக்கும் மறுமையில். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, மனோ இச்சைகளை கடவுளாக்கி கொண்ட கூட்டம் அது. அப்போ அந்த கூட்டம் என்ன, வெள்ளையர்கள் இவங்க எப்படிப்பட்டவங்க வரலாறு இவங்களுக்கு எடுத்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்களே, 40 வருடம் உங்களிடையில் நான் வாழ்ந்திருக்கிறேன், இதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிறேன். அப்போ வெள்ளைக்காரன் சொல்கிறான், 400 வருஷமாக இந்த உலகத்தை நான் நாசம் பண்ணியிருக்கேன், இதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இது வரைக்கும் வாக்குறுதி கொடுத்து அவங்க எத்தனை நிறைவேற்றியிருக்கான்? என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கான்? துரோகம்னா என்ன? மது குடிக்கிற கூட்டம், விபச்சாரம் பண்ணுற கூட்டம், சூதாட்டம் பண்ணுற கூட்டம், மோசடி பண்ணுற கூட்டம், முதுகுல குத்துற கூட்டம். வரலாறு பூரா இவங்களுக்கு சான்றா இருக்கு. இவங்க தனக்கு லாபமான்னு மட்டும்தான் இவன் பார்ப்பான். இவங்களுடைய நட்பு பகைமை எல்லாமே எப்படி இருக்கும்? தமக்கு லாபமா, எனக்கு லாபம் தருமா, அவங்களுடைய பாலிசி தான் பார்ப்பான். இந்தியாவுக்கு ஒரு டெக்னாலஜி கொடுப்பான், அணு ஆயுதம் கொண்டாந்து இங்கே ஒரு டெக்னாலஜி, இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் வந்து அமைச்சு கொடுப்பான். ரஷ்யா அமெரிக்கா தானே ஒப்பந்தம் போட்டுச்சு, 1 2 3 ஒப்பந்தம், பெரிய பிரச்சனை அப்போ அந்த நேரத்தில். அது மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் தான் அந்த பீரியடில் தானே போட்டாங்க, அந்த ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போ அந்த ஒப்பந்தம் இந்தியா நல்லா இருக்கணும், இந்த மக்கள்லாம் கரண்ட் இல்லாமல் சிரமப்படுறாங்க, பாவப்பட்ட மக்கள், இப்படியா போட்டிருப்பான். அதுக்கு பின்னாடி எத்தனை பேக்டோரில் கையெழுத்து போட்டிருப்பாங்க எல்லாம். அப்போ இவங்க எல்லாமே வரலாற்று கூட்டம். இந்த கூட்டம் வரலாறு பூராவே துரோகம் பண்ணக்கூடிய கூட்டம், அல்லாவை மறந்த கூட்டம், மனோ இச்சைப்படி வாழக்கூடிய கூட்டம். இந்த கூட்டத்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவனை நீ ஃபாலோ பண்ணாதே, அந்த கூட்டத்தோட ஃப்ரெண்ட்ஷிப்போ ரோல் மாடலோ அவங்க எதுவுமே நீ அவங்கள எடுத்துக்கூடாதுங்கிறான். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுற முஸ்லீம் ஸ்காலர்ஸ் எல்லாருமே போய் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க, அமெரிக்கா தான் எங்களுடைய பாதுகாவலன். அமெரிக்காவே இவரை வந்து தீவிரவாதின்னு சொல்லிருச்சு, அமெரிக்காவே இவரை சொல்லிவிட்டது. அமெரிக்காவில் இன்றைக்கி உங்களால் போக முடியுமா? அப்படியா நீ சொர்க்கத்துக்குள்ளே போக முடியுமா? எல்லாம் திருப்பி கேட்பான். அப்போ இது எல்லாமே இவங்க பண்ணுற ஃபசாதுகள் இருக்குல்ல, இவங்க சில நாடுகளில் பிரிக்கணும்னு நினைப்பாங்க. யார்? அமெரிக்கா. சைனாவை துண்டாடணும்னு நினைக்கிறான். அதுக்கு என்ன பண்ணுறான், ஈஸ்ட் துர்க்மெனிஸ்தான் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் இருக்குது. அது ஒரு தீவிரவாத அமைப்புன்னு அமெரிக்காவே முத்திரை குத்தி வச்சுருந்தான். ஈஸ்ட் துர்க்மெனிஸ்தான்ங்கிற ஒரு தீவிரவாத இயக்கம் அது. இன்றைக்கி என்ன பண்ணிட்டான், 2020 அதை வாபஸ் வாங்கிட்டான். அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அது சைனாவை பிரிக்கணும்னு சொல்லுது. சைனாவில் எங்கே பிரிக்கணும்னு சொல்லுது தெரியுமா? உய்குர் இருக்குல்ல அது. இப்போ உய்குர் முஸ்லீம் அடிக்கிறான் அடிக்கிறாங்கிறாங்களா, எதுக்கு? அவன் அவன் பஞ்சாயத்து, புரியுதா இல்லையா? அவங்க இஸ்லாமிய அமைப்பு, அது முஸ்லீம் அமைப்பு, தீவிரவாத அமைப்பு, அது மிகப்பெரிய வன்முறை சம்பவங்கள்லாம் நடத்தியிருக்கு சைனாவில். அப்போ அதன் காரணமாக இந்த ரியாக்ஷன் நடக்குது. ஒரு கூட்டம் நடத்தினாலே விளைவு பெருசாக இருக்கும், புரியுதா இல்லையா? அவன் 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 நாட்டை பாதுகாக்கணுங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவன் அவன் ஃபாலோ பண்ணுவான். அப்போது அந்த அமைப்புக்கு இப்போ என்ன பண்ணியிருக்கிறான், தீவிரவாத அமைப்புங்கிற அந்த ஸ்டேட்டஸை எடுத்துட்டான். அப்போ இவன் எதை ஃபசாது பண்ணி இவன் நினச்சா தீவிரவாதத்துக்கு இவங்களுடைய டெஃபினேஷன் என்ன? அப்பாவிகளை கொல்றதா? சரி, அப்பாவிகளை கொல்றதா தீவிரவாதத்துடைய டெஃபினேஷனு? மனோ இச்சை தான் டெஃபினேஷன். அவன் யாருக்கு டெஃபினேஷன் கொடுப்பானோ அவன் டெஃபினேஷன் பண்ணுவான். அப்போ இது மாதிரியான அநியாயக்கார கூட்டத்தை வந்து எல்லாம் என்ன சொல்கிறான், ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த கூட்டத்தை வந்து நீ அவனோட நீ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான்.